புலிகுத்தி_நடுகல் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் ஜோடிகுளி அருகில் புலிசாத்து முனியப்பன் கோவிலில் இந்த புலிகுத்தி_நடுகல் வழிபாட்டில் இருக்கிறது. இந்த புலிகுத்தி_நடுகல்லில் இருக்கும் வீரன் கைகளில் ஈட்டியை ஏந்தி புலியின் நெஞ்சில் குத்துவதை போன்று தோற்றம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடுகல்லின் பக்கவாட்டில் ஆணிரை மாடுகளின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அடர்ந்த வனத்தில் இருக்கும் வேளாண் விளைநிலங்களில் வயல்வெளிகளில் வருகின்ற விலங்குகளை வேட்டையாடியதற்காகவும் புலியோடு போராடி உயிர் நீத்ததற்காகவும் வீரனை பெருமைப்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட புலிகுத்தி_நடுகல் ஆகும்.